ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான்.
வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஆசீர்வாதமாய் இருக்கிறதற்கு அநேக வழிமுறைகளை மனிதர்கள் கையாளுவதுண்டு. வேதாகமம் மிக சிறந்த ஒரு ஆலோசனையை இந்த காலை வேளையில் நமக்கு சொல்லுகின்றது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்தில் இரண்டு காரியங்கள் அதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். முதலாவது காரியம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது காரியம், செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் விவேகத்துடன் நடப்பிக்க வேண்டும். அதாவது புத்தியாகவும் பகுத்தறிவுடனும் அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இவை இரண்டையும் மிகச் சரியாக கை கொள்ளுகிறதற்கு விவசாயம் செய்கின்ற ஒரு மனிதன் நிலத்தை சரியாக உழுது நல்ல விதைகளை தேர்ந்தெடுத்து அவைகளை நட்டு ஏற்ற காலங்களில் உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சும் பொழுது முடிவில் அவன் மிகப்பெரிய அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியும். படிக்கின்ற பிள்ளைகளும் தங்களுக்கு கிடைக்கின்ற காலங்களை சரியாக பயன்படுத்தி பாடங்களை கவனித்து படிப்பார்களானால் முடிவிலே அவர்கள் நல்ல வெற்றிகளை காண முடியும். இதுபோல நம்முடைய வாழ்க்கை சார்ந்த எல்லா காரியங்களிலும் நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஞானத்தோடு செயல்படுவது நமக்கு நல்ல வெற்றிக்கு வழிவகுக்கும். அதோடு தேவனுக்கு பயப்படுகிற பயமும் நமக்கு இருக்கும் பொழுது இவைகளெல்லாம் நாம் மிகச் சரியாக செய்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் நம்மை நெருக்குகின்ற பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற பலனை காண முடியாமல் போய்விடுகின்றது. அதற்குத்தான் இந்த வசனம் நமக்கு வழி காண்பிக்கின்றது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று. ஆகவே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். தேவன் நமக்கு கொடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் விவேகத்தோடும் ஞானத்தோடும் செய்வோம். வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெற்று சிறந்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற மகத்தான ஆலோசனைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். நாங்கள் உமக்கு பயந்து எங்கள் காரியங்கள் ஒவ்வொன்றையும் மிகுந்த ஞானத்தோடும் கவனத்தோடும் செய்ய உதவி செய்யும்படி ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.